வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மண் பாத்திரங்களை எல்லாம் உபயோகப்படுத்தினதுக்கப்புறம் எப்படி க்ளீன் பண்ணுங்கிறத பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எப்படி சுத்தம் செய்யறதுங்கிற வீடியோவை அப்லோட் பண்ணுங்கன்னு. இன்னைக்கு அந்த வீடியோ தாங்க நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து சேனலை பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம மண் பாத்திரங்கள்லாம் உபயோகப்படுத்துனது எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. பாருங்க, இது வந்து நான் தக்காளி ஊறுகாய் செஞ்ச மண் சட்டி. இது வந்து நான் புளிக்குழம்பு வச்ச மண் சட்டி. இதெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு நான் கடலை மாவும் சாம்பலும் இதில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ கழுவுறதுக்கு 2 கிண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு எடுத்தால் போதும். பாருங்கள், நம்ம இதுக்கு சாஃப்டாக தேங்காய் நார் இல்லாட்டி சாஃப்ட் ஸ்க்ரப்பு, இதை விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் மஞ்சி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சீக்கிரமாக அழுக்கெல்லாம் போயிடும். லைட் கலர் தாங்க வாங்கணும். அழுக்கெல்லாம் உள்ளே பதிஞ்சிருக்கிறது நல்லா தெரியும். இப்போ இந்த மண் பாத்திரமெல்லாம் கழுவுறக்குங்க நம்ம கடலை மாவும் சாம்பலும் எடுத்து வச்சிருக்கோங்க. இந்த கடலை மாவு எல்லா கடைகளிலும் நம்மளுக்கு கிடைக்கும். சாம்பல் வந்து நம்ம ஒரு சில வீடுகளில் கேஸ் ஸ்டவ்ல சுடுதண்ணி காய வைக்காம கீழே வெறும் அடுப்புல காய வைக்கிற வீடுகளும் இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்க அடுப்பெரிச்சா சாம்பல் கொஞ்சம் கேட்டு வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி இல்லாட்டினா நிறைய ஹோட்டல்களில் மர அடுப்பு வச்சும் கூட உங்களுக்கு ஹோட்டலில் யூஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்டயும் நீங்க சாம்பல் வாங்கிக்கலாம். அது போக பொறிக்கடைகளில் மரமெல்லாம் வச்சு பொரியெல்லாம் தயாரிக்கும் போது சாம்பல் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்ககிட்டயும் நீங்கள் கேட்டு சாம்பல் வாங்கிக்கலாம். எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல சாம்பல் வாங்கி ஒரு ஈரம் படாத இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கடலை மாவு தனியாக, சாம்பல் தனியாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த மண் பாத்திரம் கழுவுறதுக்கு தேங்காய் நார் உபயோகப்படுத்திக்கலாம். தேங்காய் நார் வந்து இந்த நார் நாராக இருக்கிறது சிங்கில் உங்களுக்கு போய் அடைக்காத மாதிரி பார்த்து உபயோகப்படுத்திக்கலாங்க. சூதானமாக உபயோகப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிளாஸ்டிக் மஞ்சி இல்லாட்டி இந்த ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒட்டி இருக்கிற உணவு துகள்களை எல்லாம் கழுவிக்கணுங்க. எடுத்தோன்னே நம்ம பொருளெல்லாம் போட்டு கடல மாவு போட்டு கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த உணவு துகள் எல்லாம் நல்லா சுத்தமாக போகிற அளவுக்கு பார்த்து நல்லா கழுவிக்கணும். அந்த காலத்துலலாம் அதிகமாக மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கழுவ மாட்டாங்க. எண்ணெய் ஊற்றி எந்த சமையலுமே செய்ய மாட்டாங்க. அதனால எண்ணெய் பிசுக்கெல்லாம் அதிகமாக இருக்காது. ஒரு பருப்பு வேக வச்சு அது கூட கீரையை வெங்காய தக்காளி போட்டு கடைஞ்சிருவாங்க. இல்லாட்டி தக்காளி வெங்காயத்தை அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு காய்கறி போட்டு இறக்கி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சமையல் செஞ்சனா இதில் அதிக எண்ணெய் பிசுனாலாம் இருக்காது. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் தன்மை உபயோகப்படுத்துறதுனால தாங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குது. பாருங்க, இப்போ நல்லா கழுவியாச்சு. உணவு துகளெல்லாம் போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு நம்ம பாருங்க, இப்போ நான் பிளாஸ்டிக் மஞ்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்க, இப்போ நான் இதில் கொஞ்சம் இந்த மஞ்சியில ஈரம் வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் சாம்பல் எடுத்துக்கணும். சுற்றிலும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. கடல மாவு எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா பாருங்க, என் பையன் சின்னதாக இருக்கும்போது நான் அவனுக்கு தலை பூரா எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கும் போது கடல மாவுல தாங்க தேய்ச்சி குளிக்க வைப்பேன். அந்த எண்ணெயே போகும்போது அப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக உபயோகப்படுத்துகிற எண்ணெய் போகாமல் இருக்குங்களா, அதனால நல்லா போயிருப்பாருங்க. இப்போ சாம்பல் வச்சு எல்லா பக்கம் கழுவிட்டோம்.
இதே மாதிரி பின்னாடி பக்கம் நம்ம கழுவிக்கலாங்க. இதுல அந்த காலத்துல எல்லாம் அடுப்புல செய்யும்போது அதிகமா அடுப்பு கறியெல்லாம் இருக்கிறனால ரொம்ப தேய்ச்சி கழுவாங்க. இப்ப நம்ம கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறனால அவ்வளோக்கா இருக்காது. நார்மல் லைட்டா தேய்ச்சா போதுங்க. உணவு துணுக்கு இருக்கிற உணவு துகள் இருக்கிற இதை மட்டும் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கிட்டா போதுங்க. பாருங்க, நல்லா அழுத்தி தேய்ச்சிக்குங்க. இப்ப இதை கழுவிடலாங்க. இதுலயே உங்களுக்கு முக்காவாசி அழுக்கு போயிடுச்சுங்க. நம்ம கடல மாவும் கூட யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. இதுக்கு நல்லா நிறைய எண்ணெய் ஊத்தி ஊறுகாய் செஞ்ச மண்பானைங்க இது. தக்காளி ஊறுகாய் செஞ்சதுங்க. பாருங்க, இப்ப நீங்க மோந்து பார்த்தாலும் உங்களுக்கு வாடையெல்லாம் இருக்காது, உணவு வாடையெல்லாம் இருக்காது. பாருங்க, இப்ப நான் தக்காளி ஊறுகாய் செஞ்ச இந்த மண் பாத்திரத்தை நல்லா சுத்தமா சாம்பல் வச்சு கழுவியாச்சு. இதுல எந்த எண்ணெய் தன்மையும் இல்லைங்க. அது போக வாடையும் நம்மளுக்கு போயிடுச்சு. நீங்க அப்படியே உங்களுக்கு இன்னி கொஞ்சம் கழுவணும்னா கொஞ்சம் கடல மாவு வச்சு நம்ம கழுவிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கழுவி நீங்க காய வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தங்க நான்வெஜ் செய்யறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது கவிச்ச வாடை அடிச்சிச்சுன்னா நல்லா சுடுதண்ணி ஊற்றி இந்த சாம்பல்லையும் இந்த கடல மாவுலையும் போட்டு நல்லா கழுவிட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா கழுவி வெயில காய வச்சு தான் எடுத்து வைக்கணுங்க. நார்மலாக வெஜிடேரியன் சமையல் செய்துட்டு செய்துட்டு நம்ம ஈரத்தன்மையோட கமுத்தி வச்சாலும் கூட உங்களுக்கு பூஞ்சை தன்மை வந்துருங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க தயிரெல்லாம் ஊற்றி வைப்பாங்க. அந்த தயிர் பாத்திரத்தையும் கூட நம்ம நல்லா சாம்பல் போட்டு கழுவிட்டு கடலை மாவெல்லாம் போட்டு நல்லா கழுவி சுடுதண்ணி வச்சு கழுவி வெயில காய வச்சு எடுத்தாதாங்க உங்களுக்கு அந்த பூஞ்சை தன்மையெல்லாம் பிடிக்காது. அதை பார்த்து கவனமாக செய்துக்குங்க. இப்போ அடுத்தது நிறைய பேருக்கு சாம்பல் கிடைக்க வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நான் கடலை மாவு வச்சு அடுத்த பாத்திரம் எப்படி கழுவணுங்கிறத காட்டுறேங்க. இப்போ இது நான் புளிக்குழம்பு வச்ச சட்டிங்க. இது வந்து நீங்கள் நார்மலாக ஒரு சாம்பார் வைப்பீங்க, ஒரு பொரியல் வைப்பீங்க, ரசம் வைப்பீங்க, இல்லாட்டி ஒரு புளிக்குழம்பாவது வைப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு இந்த உணவு துகளை சுற்றிலும் நம்ம தண்ணியில், வெறும் தண்ணியில் நல்லா கழுவிடணுங்க. சுத்தமாக இந்த உணவு போனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பாத்திரத்தையே கழுவணும். பாருங்க, இப்படி நல்லா கழுவிட்டோம் பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் பாருங்க, சாம்பல் கிடைக்காதவங்களுக்கு பாருங்க இந்த ஸ்க்ரப்பு வச்சு நான் கடலை மாவு வச்சு கழுவி காட்டுறேங்க. ஃபர்ஸ்ட் ஈரத்தில் நனைச்சிக்கோங்க ஸ்க்ரப்பை. இது வெறும் பவுடரை தான் எடுத்துக்கணுங்க. இதுல தண்ணியெல்லாம் விட்டு நீங்க குழச்சிடக்கூடாது. பாருங்க, இப்ப எடுத்துட்டேன் பாருங்க கடலை மாவு. சுத்திலும் நல்லா கழுவிக்கலாங்க. உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிருங்க. சிலரெல்லாம் கேட்குறாங்க விம் லிக்விட் வச்சு இந்த மண் பாத்திரத்தை கழுவலாமான்னு. இல்லைங்க, சாம்பலுமே இந்த கடலை மாவே நம்மளுக்கு போதும். நல்லா சுடுதண்ணி வச்சு கழுவி வெயில காய வச்சுக்கலாங்க. அப்படி வெயில்ல ஒரு சமயம் மழை பெய்யும், அப்ப எப்படிங்க வெயில காய வைக்கிறது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நம்ம நல்லா காட்டன் துணியில இதை நல்லா தொடச்சதுக்கு அப்புறம் வீட்லயே ஒரு ஃபேன் கடியில கொஞ்சம் காய வச்சும் கூட எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் தாங்க கடல மாவு போட்டேன். நல்லா தேய்ச்சி கழுவுறதுலயே வாடையும் போயிடுச்சு, சுத்தமா ஆயிருச்சுங்க.
இப்போ நம்ம நல்லா கழுவிடலாம். ஒரு தடவைக்கு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியானா ரெண்டு தடவையும் கூட நீங்க தேய்ச்சி கழுவிக்கலாம். எந்த வாடை இருக்க சான்ஸே இல்லைங்க. நீங்க வேணா செய்து பாருங்க. செய்துட்டு உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க. நல்லா திருப்தியா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் உணவு துகளெல்லாம் கழுவிட்டோம். கடலை மாவு போட்டு நல்லா கழுவிட்டோம். இப்போ எந்த வாடையும் இல்லை. நீங்கள் மோந்து பார்த்தா உங்களுக்கு சுத்தமாக வாடையே இருக்காதுங்க. நம்ம நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி காய வச்சும் கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இதுதாங்க இது கழுவுறது விஷயம், சின்ன சிம்பிளான விஷயம். இப்போ நம்ம உபயோகப்படுத்தின இந்த மஞ்சியெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஈரம் போக நல்லா வடித்து எடுத்து வச்சிருங்க. இது உங்களுக்கு பழசாயிடுச்சுன்னா புதுசு வாங்கி மறுபடியும் உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ உபயோகப்படுத்துகிற மண் பாத்திரமெல்லாம் எப்படி கழுவணுங்கிறத பார்த்துட்டேங்க. இந்த மண் பாத்திரம் கழுவுறதை பற்றியோ மற்ற மண் பாத்திரம் சம்மந்தமான டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலெல்லாம் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேங்க. அது போக நம்ம சமைக்கிறதுக்குன்னு சாப்பாடு சட்டி வாங்கினோன்னா சாப்பாடு மட்டும்தான் அதில் செய்யணுங்க. மற்றது எதுவுமே செய்யக்கூடாது. சாம்பாரோ புளிக்குழம்போ அந்த கடாயில் நீங்கள் செய்யவே கூடாது. பருப்பு கடையிறதுன்னா பருப்பு புளிக்குழம்பு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இது கூட கீரையெல்லாம் கடைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது நான்வெஜ் எல்லாம் இது கூட சேர்த்திக்க கூடாதுங்க. வெஜ்ஜுக்கு தனியாக நான்வெஜ்ஜுக்கு தனியாக வச்சுக்கணும் நீங்கள் பாத்திரங்கள்லாம். டிஃபன் ஐட்டம் செஞ்சால் குழம்பு இந்த மாதிரி வைக்கிற ஐட்டத்தில் வைக்காம நார்மலாக நீட்டாக டிஃபன் வைக்கிற ஐட்டத்துக்கு தனி கடாய் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4 பாத்திரம் நீங்கள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு லைஃப் லாங்காக கரெக்டான உணவு பதம் கரெக்டாக வரும். அது போக நீங்கள் அடுப்பில் செய்யும் போது உங்களுக்கு அடி பிடிச்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அடி பிடிச்ச வாடையே தாங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது கடாயில் போட்டு உபயோகப்படுத்தினா கொஞ்சம் நீங்கள் கடலெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதக்கி நீங்கள் கொட்டிருங்க. இல்லாட்டி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது சட்னி இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு கடைசி வரைக்கும் அதே வாடை தான் வரும். ஏன்னா இதில் நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, கடலை குழம்பு இந்த மாதிரி தான் இந்த கடாயில் பொரியல் இந்த மாதிரி தான் வைப்போம். அப்போ உங்களுக்கு அந்த எண்ணெய் ப்ளஸ் தேங்காய் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வதக்கின வாடை இருந்தால் உங்களுக்கு அது ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க. வெறும் கடாயை எடுத்த உடனே அடுப்பில் ஹையில் வைக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இல்லாட்டி சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அடுப்பு தீயை அதிகப்படுத்தணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ சாப்பாடுக்கு வைக்கிறேன்னா வெறும் கடாயை வைக்காம அது கூட தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. அதே மாதிரி தாளிச்சிட்டு பொரியல் ஏதாவது செய்யணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தான் நம்ம பொரியல் செய்யணும். இல்லாட்டி காய்கறி எல்லாம் போட்டு வேக வைக்கணும். காய்கறி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு தான் நீங்கள் அடுப்பு காய்கறியை போட்டுட்டு தண்ணி ஊற்றின பிறகு தான் நீங்கள் அடுப்பில் வைக்கணும். வெறும் கடாயை ரொம்ப நேரம் சூடு பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி வெடுப்பு விழுந்துருங்க. இப்போ எனக்கு லைட்டாக வெடுப்பு விழுந்திருக்கு. இது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே உள்ள வெடுப்பு விழுந்தா நீங்கள் ஒரு உபயோகப்படுத்த முடியாதுங்க. வெளியே வெடுப்பு விழுந்தனால இது ஒரு 4-5 மாதம் பக்கம் அதிகமாகவே நான் பார்த்து சூதானமாக யூஸ் பண்ணிக்குவேங்க. உள்ள வெடுப்பு விழுந்தா நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த பாத்திரத்துக்கு பதிலா புது பாத்திரம் வாங்கி உபயோகப்படுத்திக்கங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு மண் பாத்திரங்கள்லாம் நம்ம உபயோகப்படுத்தும் போது இந்த மாதிரி மர கரண்டி விற்பாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மண் பாத்திரங்கள் அதிக அளவு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி விதவிதமான நிறைய கரண்டிகை விற்கிறாங்க. இதுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற பாத்திரங்கள்லையும் சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச மண் பாத்திரங்களை எல்லாம் எப்படி கழுவுறங்கிற விஷயத்தையும் அது போக மண் பாத்திரங்களை எல்லாம் நம்ம எந்த விதத்தில் உபயோகப்படுத்தணுங்கிற தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.